Welcome to TradingInsight channel. நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் nifty 50 மற்றும் பேங்க் நிஃப்டியோட Market Analysis தான் பார்க்க போகிறோம். ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை யூஸ் பண்ணி எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பிகினர் லெவல்லேருந்து ப்ரோ லெவல் வரைக்கும் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை எப்படி கால்குலேட் பண்ணலாம், சார்ட் பேட்டர்னை வச்சு ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல nifty 50யோட போஸ்ட் Market Analysis பார்த்தலாம். மார்க்கெட்டோட ஓப்பனிங் பார்த்தோம் அப்படின்னா இங்கே நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தது. தொடர்ந்து 3 ரெசிஸ்டன்ட் லெவலையும் நமக்கு இங்கே தாண்டிச்சு. 3 லெவலையும் தாண்டதுனால அடுத்த 15 நிமிஷம் கேண்டில் ஸ்டிக்கை வச்சு R4, R5, R6 calculate பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா முதல் கட்டமாக R4ஐயும் தாண்டிச்சு, அடுத்து R5ஐயும் தாண்டி மார்க்கெட் வந்து R6 இங்கே டச் பண்ணியிருக்கு. ஆனால் மார்க்கெட் வந்து திரும்பவும் இந்த 3 R4 level வரைக்கும் மாறி மாறி ட்ரேட் ஆகிட்டே இருந்தது. மார்க்கெட்டோட முடியும் தருவாயில பார்த்தோம்னா நமக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துச்சு. R6ஐயும் மார்க்கெட் தாண்டி மேல் நோக்கி போய் திரும்பவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு இங்கே R6லேயே வந்து க்ளோஸ் ஆயிருக்கிறத பார்க்க முடியுது. nifty 50யோட ப்ரீ Market Analysis பார்த்தலாம். திங்கக்கிழமை மார்க்கெட் எப்படி மூவ் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம இங்கே கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிற pivot point, 3 resistant level, 3 support லெவலை வச்சு அனலைஸ் பண்ணிடலாம். இங்கே பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து மார்க்கெட் மேல் நோக்கி நகர்ந்துச்சு அப்படின்னா முதல் கட்டமா 25,237 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா 25,363 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சுன்னா 25,590 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மார்க்கெட் முதல் கட்டமா 25,200 நமக்கு தாண்டும். இப்ப நம்ம 200ல இருந்து ஜோன் செட் பண்ணிக்கலாம். 237 பிளஸ் ஆர் மைனஸ் இன்னும் ஒரு 20 பாயிண்ட்டுகள் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு 250 வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த லெவலை தாண்டிச்சு அப்படின்னா தான் நம்ம அடுத்த லெவல் வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு இந்த இடத்துல ஒரு மாற்றம் வந்திருக்கிறதுனால திரும்பவும் இந்த இடத்த ரீச் ஆகும் பொழுது நமக்கு ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்ப ஜோன் செட் பண்ணி அதை எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா நமக்கு மார்க்கெட் தொடர்ந்து மேல் நோக்கி போதா அல்லது மாற்றம் பார்த்து திரும்பவும் கீழே இறங்க போதா அப்படிங்கிறத நம்ம ஈஸியா அனலைஸ் பண்றதுக்கு வசதியா இருக்கும்.
அடுத்தது சப்போர்ட் லெவல்ல செக் பண்ணோம் அப்படின்னா பைவட் பாயிண்ட் கீழ் நோக்கி இறங்கும் பொழுது முதல் கட்டமா 24,884 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 24,657 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 24,531 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த இடம் பார்த்தோம்னா இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான இடம் பார்த்தோம், 24,500. இந்த இடத்துல நமக்கு ஏகப்பட்ட பேட்டர்ன் வந்து மேட்ச் ஆயிருக்கு. அப்போ மார்க்கெட் திரும்ப ஒரு கரெக்ஷன் கொடுத்ததுனாலும் நமக்கு இந்த இடம் 24,500க்குள்ள ஒரு திரும்ப ஒரு மாற்றம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து 1 hour time frame சார்ட்ல nifty 50 அடுத்த வாரம் இந்த மாதிரி மூவ்மெண்ட் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இங்கே சார்ட் பேட்டர்னை அனலைஸ் பண்ண சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை அனலைஸ் பண்ணிடலாம். இங்கே மார்க்கெட் வந்து நமக்கு பார்த்தோம் அப்படின்னா கடந்த 5வது மாதம் 12ஆம் தேதியிலிருந்து 25,200லேருந்து 24,500 இந்த இதுக்குள்ளேயே மேலேயும் கீழேயும் நமக்கு மார்க்கெட் வந்து மேலேயும் மூவ் ஆயிட்டு இருக்கு. இப்ப திரும்பவும் மார்க்கெட் என்ன ஆயிருக்கு, நமக்கு 24,500 தொட்டுச்சு, 500 தொட்டு திரும்ப நமக்கு 24,000 மன்னிக்கவும் 25,200 நோக்கி மூவ் ஆயிட்டு இருக்கு. இப்ப இந்த இடத்துல டச் பண்ணி திரும்பவும் மாற்றம் கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப அங்க ஒரு ஜோன் செட் பண்ணுவோம். அந்த ஜோனை செட் பண்ணி அதை எக்ஸிட் பண்ணுதான்னு பார்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அடுத்து மாற்றம் கொடுக்க போகுதா, மாற்றம் கொடுத்து திரும்ப கீழ் நோக்கி நமக்கு இறங்க போகுதா அல்லது மேல் நோக்கி தொடர்ந்து இன்னும் அடுத்த ஆல் டைம் ஹையை நோக்கி நகர போகுதா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். இந்த இடத்துல ஜோன் 250 வரைக்கும் ஜோன் செட் பண்ணிக்கலாம். 250 தாண்டிச்சுன்னா கண்டிப்பா அடுத்த வாரத்துல நமக்கு 25,500 வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே மார்க்கெட் திரும்பவும் 200 தொட்டு மாற்றம் கொடுத்துச்சுன்னா 24,800 வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஜோன் செட் பண்ணிக்குவோம், 750. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 24,500 வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த இடங்கள்ல நமக்கு ஜோன் செட் பண்றது ரொம்ப முக்கியமானது, அதை மறக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி பிளானையும் நம்ம செட் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு profit எடுத்திருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து 1 டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல அனலைஸ் பண்ணிடலாம். அடுத்த வாரம் மந்த்லி எக்ஸ்பைரி பேங்க் நிஃப்டிக்கும் நிஃப்டிக்கும் இருக்கிறதுனால கண்டிப்பா மார்க்கெட்ல ஒரு ஃபிளக்சுவேஷன் இருக்கும். மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த பிச் ஃபோர்க் அனலைசிஸ்ல பார்த்தோம்னா மிட் பாயிண்ட்டுக்கும் மேல நமக்கு வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம முன்னாடி பார்க்கும்பொழுது நமக்கு இங்க பேஸ் லைனே டச் பண்ணிச்சு, டச் பண்ணி மார்க்கெட்ல ஒரு மாற்றம் வந்துச்சு. மாற்றம் வந்த உடனே இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா திரும்ப மார்க்கெட்டு மிட் லைனுக்கு மேல் நோக்கி மூவ் ஆயிட்டு இருக்கு. இப்போ நமக்கு அடுத்து தொடர்ந்து மேலே ஏறும் பொழுது கிட்டத்தட்ட 250 25,000 இந்த லெவல் நம்ம வச்சுக்கலாம். 250 தாண்டிச்சுன்னா இந்த லெவல், அதாவது 25,300 வரைக்கும் நமக்கு ஒரு 2 நாள்ல மூவ்மெண்ட் கொடுக்கலாம். 300ல இருந்து திரும்ப மார்க்கெட் கொஞ்சம் இறங்கி 25,200க்கு கீழே வந்து திரும்ப மார்க்கெட் வந்து மேல் நோக்கி போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து பேங்க் நிஃப்டியோட போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்தலாம். மார்க்கெட்டோட ஓப்பனிங் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தது. அடுத்து நமக்கு இந்த இடத்துல ரெசிஸ்டன்ட் லெவல் 1 வந்து தாண்டுச்சு. அடுத்து ரெசிஸ்டன்ட் லெவல் 2 கிட்டேயே நமக்கு ரொம்ப நேரம் ட்ரேட் ஆயிட்டு இருந்த நிஃப்டி, banknifty கடைசியில நமக்கு மூணாவது ரெசிஸ்டன்ட் லெவல்ல கரெக்டா இங்க இந்த இடத்துல டச் ஆயிருக்கு நமக்கு. இப்போ இந்த லெவலெல்லாம் நம்ம ஜோன் செட் பண்ணி பிளான் செட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு profit எடுத்திருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து 15 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்ல அனலைஸ் பண்ணிடலாம். மார்க்கெட்டு இங்கே பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா 56,531 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இங்கே ஜோன் எடுத்துக்கலாம். இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சுன்னா 56,810 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சுன்னா 57,293 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதுவே பைவட் பாயிண்ட் கீழ் நோக்கி மார்க்கெட் நகர்ந்துச்சுன்னா 55,769 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சுன்னா 55,286 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சுன்னா 55,007 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம்னா நமக்கு மார்க்கெட்டுக்கு ஆல்ரெடி நமக்கு 56,000 தாண்டி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து இரண்டாவது சப்போர்ட் லெவல், நம்ம இரண்டாவது ரெசிஸ்டன்ட் லெவல் வந்து தாண்டிச்சுன்னா கண்டிப்பா 57,000 நமக்கு ரீச் பண்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து 1 hour time frame சார்ட்ல அடுத்த வாரம் மார்க்கெட் மூவ்மெண்ட்டை பார்த்துடலாம். மார்க்கெட்ல நம்ம ஏற்கனவே இது வந்து நம்ம நேற்று வியாழக்கிழமைக்குரிய அனலைசிஸ் மார்க் வீடியோல பார்த்துருப்பீங்க. இந்த பாக்ஸுக்குள்ள மார்க்கெட் வந்து ஒவ்வொரு லெவலாக நம்ம முதல்ல இந்த ரெண்டு லெவலுக்குள்ள மார்க்கெட் ட்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த ட்ரேடு ஜோன் செட் பண்ணி எக்ஸிட் பண்ணுச்சுன்னா அடுத்து இந்த இடத்துல அதாவது 56,350லேருந்து 400க்குள்ள நமக்கு ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு சொல்லியிருந்தோம். இந்த பாக்ஸையும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா அடுத்து 56,700 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துருந்தோம். இப்போ மார்க்கெட் வந்து கரெக்டாக நமக்கு பாக்ஸ் லெவல்ல ட்ரேட் ஆயிருக்கு. இப்போ அடுத்து நமக்கு கட்டம் என்ன பார்ப்போம், இந்த இடத்துல ஜோன் செட் பண்ணுவோம். ஜோன் செட் பண்ணி அதை எக்ஸிட் பண்ணுதான்னு பார்க்கணும். எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா நமக்கு அடுத்து 56,700 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இதுவே மார்க்கெட்ல இப்ப பாக்ஸை டச் பண்ணி திரும்பவும் மார்க்கெட்ல ஒரு மாற்றம் வந்துச்சுன்னா முதல் லெவல் 56,000 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதை எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் 55,500 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா அடுத்து 55,200 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த இடத்துல நம்ம ஜோன் செட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம், அதை மறக்கக்கூடாது. அதை எக்ஸிட் என்ட்ரி அந்த ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆச்சு அப்படின்னா மட்டும்தான் மார்க்கெட் வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும்.
அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல அனலைஸ் பண்ணிடலாம். இந்த இடத்துல பிச் போர்க் அனாலிசிஸ்ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ஹை லெவல் லோ லெவல் எடுத்திருக்கோம். இதுக்கு அடுத்த ஹை லெவல் இங்க இருக்கு, ஆனா நம்ம வந்து இந்த லெவல் எடுத்திருக்கோம். இங்க நமக்கு மிட் லைனுக்கு கீழே பேஸ் லைன்ல க்ளோசிங் பாயிண்ட் வந்து பேஸ் லைனுக்கு மேல நமக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. மார்க்கெட் வந்து மேல க்ளோஸ் ஆயிருக்கு. இப்ப அதை தொடர்ந்து மார்க்கெட் அடுத்த கட்டம் நமக்கு இந்த லெவல்லையே அடுத்து மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரம்பிக்கும் பொழுதே நமக்கு 56,000க்கு மேலேயே மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட் அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா மேல் நோக்கி இந்த லைன்லயே நமக்கு மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. மிட் லைனுக்கு போறதுக்கு போகும் பொழுது நமக்கு என்ன ஆயிரும், ஆல் டைம் ஹைய உடைக்கும். அப்போ திரும்ப அந்த இடத்துல ஒரு மாற்றம் வரும். நமக்கு ஆல் டைம் ஹையை உடைச்ச இடத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா திரும்ப ஒரு நல்ல ஒரு மாற்றம் இந்த இடத்துல எல்லாம் மாற்றம் கொடுத்துருக்கு இல்லையா? இதே மாதிரி அடுத்து ஆல் டைம் ஹையை உடைக்கும் பொழுது நமக்கு திரும்ப ஒரு மார்க்கெட்ல ஒரு மாற்றம் வரும். அப்ப அது எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத நம்ம இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதை ஈஸியா அனலைஸ் பண்ணி நல்ல ஒரு profit எடுத்துருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.